makara rasi அன்பர்களுக்கு ஜூன் மாதத்தில் நடக்கக்கூடிய கிரக பெயர்ச்சிகளும் அதன் பலன்களும் உங்களுக்கு எப்பேற்பட்ட மேன்மைகள் அளிக்க போகுதுன்றது இந்த காணொலியில தெளிவா விவரமா நம்ம பார்க்கலாம். நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க பண்ணிக்கோங்க, பெல் பட்டனை கிளிக் பண்ணி ஆல் ஆப்ஷனை கொடுத்துக்குங்க. அப்பதான் அடுத்தடுத்த காணொலிகள் உங்களை உடனடியா வந்து அடையும். மகர ராசினா சொல்ல வேண்டியதே இல்லை. சனி பகவானின் ஆதிக்கத்தில் பிறந்தவங்க உங்களுடைய வீட்டிற்கு செவ்வாய் உச்ச வீடுன்னு நான் சொல்லுவேன். ஏன்னா எதுலயும் ஸ்ட்ரைட் ஃபார்வர்டா இருப்பீங்க, போல்டா இருப்பீங்க, உண்மையா இருப்பீங்க, ஒரு முடிவெடுத்தா முடிவுல ஸ்ட்ராங்கா இருப்பீங்க, எங்கேயும் யாருக்கும் பயப்பட மாட்டீங்க. ஏன்னா நல்ல ஒரு விரிந்த ஒரு நட்புகள் கொண்டவங்க நீங்க. எந்த இடத்துக்கு போனாலும் நீங்க உங்களுக்கு ஒரு செல்வாக்கு உருவாக்கக்கூடிய அளவுக்கு திறமையும் ஆற்றலும் மேன்மை உண்டு. ஒரு வேலையை முடிவு எடுத்துட்டீங்கன்னா அதை முடிக்கணும். முடிக்கிற வரைக்கும் தூக்கம் இருக்காது, சாப்பிட்ற சாப்பாடு கூட கரெக்டா இறங்காதுன்னு சொல்லலாம். பட் சுறுசுறுப்பாகவும், ஏன்னா சரராசி இல்லையா, சுறுசுறுப்பாகவும் வேகமாகவும் செயல்படுவீங்க. தெய்வ நாட்டம் உங்களுக்கு அதிகம். தெய்வம் ஆன்மீக சம்பந்தப்பட்ட ரீதியில ரொம்ப நாட்டம் அதிகம். அதுலேயும் சில நல்ல விஷயங்களில் ஈடுபடுறது எப்பவுமே உங்களுக்கு பிடிக்கும். அது பொது விஷயங்களா இருந்தாலும் சரி, தெய்வ சார்ந்த விஷயங்களா இருந்தாலும் சரி, பெரிய லெவல்ல நன்மைகளும் நன்கொடைகளும் கொடுக்கிற அளவுக்கு உங்க மனசு என்னைக்குமே அதை சார்ந்து பயபக்தியோட இறங்கி செயல்படக்கூடியவங்க நீங்க. அப்படி ஒவ்வொரு விஷயத்திலையும் பர்ஃபெக்டா இறங்கி செய்த உங்களுடைய வாழ்க்கையில இந்த ஏழரை சனி தொடக்கத்துல இருந்தே கடந்த 7-8 வருஷமாகவே உங்களுடைய நிலை, உங்களுடைய சூழல் எதிரிக்கு கூட வரக்கூடாதுன்ற அளவுக்கு இருந்தாலும் அதையும் ஃபேஸ் பண்ணி ரொம்ப ரிஸ்க் எடுத்து ஆரோக்கிய ரீதியில பல்வேறு விதமான பிரச்சனைகளையும் கடந்து இன்னைக்கு ஏதோ ஒரு விதத்துல நமக்கு எல்லாமே பாசிட்டிவான ஒரு நிலைகள் உருவாகி அந்த கிரக பயிற்சிகளால வளர்ச்சி பாதையில அடியெடுத்து வைக்கணுன்ற நம்பிக்கையோட இருக்கிறீங்க. அந்த நம்பிக்கைக்குரிய அளவுக்கு கிரகங்கள் உங்களுக்கு பயிற்சியாகி ஒரு நல்ல அருமையான இடத்துல அமர்ந்திருக்கு. அதே சமயம் குறிப்பா இதுல உங்களுக்கு ஹைலைட் சனி பகவான். இந்த சனி பகவானது பயிற்சி உங்களுக்கு மாபெரும் பலம். அதற்கு முன்னாடி ராகு அந்த இடத்துல இருந்து பலமான ரீதியில் தான் இருந்தாரு. பட் இந்த சனி பகவான் பெரிய லெவல்ல உங்களுக்கு ஸ்ட்ராங்கான ரீதியில லக்னாதி, அதாவது ராசினுடைய அதிபதி லக்னாதிபதி வந்து மூன்றாம் பாவத்துல, அதுவும் சனி பகவானா மாறி அந்த மூன்றாம் இடத்துல நின்னாலே அது பலமான ஒரு ஜாதகம்னு சொல்லுவோம். அப்போ கோச்சாரத்துல இப்போ மூன்றில் சனி இருக்கிறது வெற்றிக்குரிய ஒரு காலமா இருக்கும். பல பேருக்கு வெளிநாடு, வெளி ஊர், வெளி முயற்சிகள் எல்லாமே பெரிய லெவல்ல சக்சஸ்ஃபுல் கொடுக்கும். புது முயற்சிகள் கை கொடுக்கும். புது முயற்சிகள்ன்றது எப்படின்னா, ஒரு வியாபாரம், ஒரு தொழில் சார்ந்த விஷயங்களை உருவாக்கலாம், பண்ணலாம் நினைக்கிறவங்களுக்கு இது ஒரு நல்ல ஒரு காலம். அதே நேரத்துல வேலை இல்லை, ப்ரொமோஷன் கிடைக்குமான்னு எதிர்பார்த்து வாழ்ந்தவங்களுக்கு திடீர்னு ஒரு டேர்னிங்கால ஒரு நல்ல மேன்மைகள் கிடைக்கிற அளவுக்கு வரக்கூடிய காலகட்டங்கள் இருக்கு. அதுல இந்த ஜூன் மாதம் உங்களுக்கு வெற்றி படிக்கும் முதல் படியாக இருக்கும். ஏன்னா இந்த ஜூன் மாதத்துல உங்களுக்கு பாக்யாதிபதி ஆட்சி பெறுகிறார் புதன் பகவான். 6ஆம் தேதி மிதுனத்திற்கு போயிடுவாரு. சுக்கிர பகவான் ஆல்ரெடி உங்களுக்கு 4ஆம் வீட்டுல இங்க பாத்தீங்கன்னா இந்த சுக்கிரன் எப்படி இருக்கிறான்னா மாளவிகா யோகத்துல இருக்கார். இந்த அமைவு உங்களுக்கு ரொம்ப அந்தஸ்து மரியாதை, பல பேருக்கு வண்டி வாகனங்கள், கார் வாங்கணும்னு ரொம்ப நாள் ஆசை, அது பூர்த்தி அடையும். வண்டி வாங்கணுன்ற ஆசை பூர்த்தி அடையும். இதற்குரிய ஒரு காலம். இப்ப நிறைய பேர் அது கமிட்மெண்ட் பண்ணிருப்பீங்க, கமிட்மெண்ட் பண்ணுவீங்க, அந்த வாய்ப்புகள் உங்களுக்கு கிடைக்கும். செவ்வாய் இத்தனை நாட்களா உங்களுடைய ராசியினுடைய அதிபதியில அவர் உச்சம் பெறக்கூடிய ஒரு கிரகம் உங்க ராசியில. அப்படி உச்சம் பெறக்கூடிய செவ்வாய் இத்தனை நாளா ஏழாம் பாவத்துல நீச்சம் அடைஞ்சு நின்னார். அவர் யார்? உங்களுடைய நாலாம் அதிபதியும் பிளஸ் அந்த 11 லாபஸ்தானாதிபதியும். அந்த செவ்வாய் லாப சம்பந்தப்பட்ட இடத்துல இருக்கக்கூடியவர் இப்ப வந்து உங்களுக்கு மாறும் பொழுது அந்த லாபமும் பிளஸ் வண்டி வாகனங்கள் சார்ந்த ரீதியில மேன்மைகள் அடைவீங்க. குறிப்பா சொல்லணும்னா உங்களுடைய ராசிக்கு பாக்யாதிபதி பலம் பெறுவது உங்க வாழ்க்கையில நிறைய நல்ல விஷயங்கள் உங்களுக்கு கிடைக்கக்கூடிய நிலைகள் உருவாகும். இந்த நல்ல விஷயங்கள் என்னன்னா திருமண முயற்சிகள் கைகூடும். கடந்த காலகட்டங்களில் திருமணம் வந்து பாத்தீங்கன்னா மணவர வரைக்கும் போய் கூட ரிஜெக்ட் ஆயிருந்திருக்கும். அதுல இருந்து ரிலீஃப் ஆகி ஒரு நல்ல ரிசல்ட் அடைய போறீங்க. அது மட்டும் இல்ல, பொருளாதார ரீதியில நிறைய பிரச்சனைகளை சந்திச்சு இந்த பிரச்சனைகள் குடும்பத்தை வரைக்கும் பாதிச்சு குடும்பத்தில இருந்த நிம்மதி சந்தோஷங்களும் கெடக்கூடிய அளவுக்கு சில பாதிப்புகளை சந்திச்சிருப்பீங்க. அந்த பிரச்சனைகள் இப்ப சரி செய்யக்கூடிய அளவுக்கும் அதிலிருந்து மீண்டு வெளியில வந்து ஒரு நல்ல சக்சஸ்ஃபுல்லான ஒரு நிலையை உருவாக்குற அளவுக்கு இங்க வழியும் வாய்ப்புகளும் உங்களுக்கு உருவாக போகுது. அது மட்டும் இல்ல, வெளிநாடு முயற்சிகள் 100% சக்சஸ் கிடைக்கும். ஆல்ரெடி நான் வெளிநாட்டுல தான் இருக்கிறேங்க. என்னுடைய முயற்சியால ஒரு அருமையான மேனேஜ்மெண்ட் உருவாக்கி நான் வந்த வேகத்துக்கு பெரிய இலக்கு உருவாக்கலாம். ஆனா என்ன நடந்ததுன்னே தெரியல, தேவையில்லாத சில பாதிப்புகளால இன்னைக்கு சில நெருக்கடிகளுக்கு ஆளாயிட்டா நினைச்ச உங்களுக்கு கண்டிப்பா அது எல்லாத்தையும் சரி செய்து மீண்டும் ரீஎன்ட்ரி கொடுக்கக்கூடிய ஒரு நேரமா, அதற்குரிய நல்ல வழிகள் உங்களுக்கு கை கொடுக்கக்கூடிய ஒரு நேரமா இது இருக்க போகுது. இதுல உங்களுடைய ராசிக்கு 10ஆம் பாவாதிபதி 4ஆம் வீட்டில கேந்திர ஸ்தானத்தில் மாளவிகா யோகத்தோட நின்று அவர் பார்வை 10ஆம் வீட்டில விழுவதனால் வேலையில் இருக்கக்கூடியவங்களுக்கு ஏற்கனவே இருந்த டென்ஷன் குறையும். ஆல்ரெடி சில இடங்களில பிடிக்காம வேலை செஞ்சுட்டு இருந்திருப்பீங்க, வேற எங்கேயாவது வாய்ப்பு கிடைச்சா போயிடலாமான்ட்டு அவங்களுக்கு அந்த வாய்ப்பு கிடைக்கும். அதுலயும் குறிப்பா சிலர் வேலை இழந்து உங்க வாழ்க்கையில பொருளாதார ரீதியிலையும் வாழ்வாதார குடும்ப ரீதியில தேவைகளை பூர்த்தி செய்ய முடியாம ஒவ்வொரு கமிட்மெண்ட்டும் இன்னைக்கு இந்த வேலை ரிஜெக்ட் ஆனதுனால எல்லாமே பிரச்சனைகளா இருக்கேன்னு நினைச்சு வருத்தத்துல இருக்கிறவங்களுக்கு உடனடியாக உங்களுக்கு வேலை கிடைச்சி இது எல்லாத்தையும் சரி செய்வீங்க. அந்த வேலையிலிருந்து நல்ல குரோத் ஆயிடுவீங்க. அருமையான வளர்ச்சி பாதைக்கு போக போறீங்க. கவலைகள் வேண்டாம். இது உங்களை சமாதானப்படுத்த நான் சொல்லல, உங்களை திருப்திப்படுத்த சொல்லல. ஒரு ராசிக்கு 4ஆம் இடத்துல 10ஆம் அதிபதி நின்று அவர் யோக நிலையில, மாளவிகா யோக நிலையில நின்று மீண்டும் அவர் 10ஆம் வீடு சுய வீட்டை பார்க்கறது அவ்வளோ நல்லது.
இது ஒரு அருமையான அமைப்பு. அதுலேயும் மூன்றாம் பாவத்துல சனி இருக்கிறதுனால முயற்சி ஜெயமாக போகுது. இது எல்லாமே உங்களுக்கு பாசிட்டிவ். குரு பார்வை விழக்கூடிய இடம் பார்த்தீங்கன்னா 10ஆம் இடத்துல தான் விழுது, ஐந்தாம் பார்வையா. அப்ப 10ஆம் இடம்ன்றது தொழில் வேலை சார்ந்த இடம். அந்த இடம் டோட்டலா ஸ்ட்ராங் ஆயிடுச்சு. இப்போ கவலைப்பட வேண்டியதே இல்லை. இதுல 5ஆம் வீட்டிற்கு அதிபதி தான் உங்களுக்கு யார் அப்படின்னு பார்த்தோம்னா உங்களுக்கு சுக்கிரன். அவர் அந்த இடத்திற்கு இப்போ அவரும் நல்ல இடத்து. இத்தனை நாளா மூன்றாம் வீட்டுல வந்து மறைஞ்சு உச்சம் அடைஞ்சிருந்தார். அதனுடைய விளைவுகள் பெற்ற பிள்ளைகளுடைய வாழ்க்கையில தேவையில்லாத பிரச்சனைகளும் ஆரோக்கிய பாதிப்புகளும் கல்வி ரீதியில டோட்டலா டவுன், அவங்களுக்கு வேலை சார்ந்த வாய்ப்புகள் தடையாகிறதும், அவங்களுக்குரிய முயற்சிகளுக்காக கட்டின பணத்துக்கு பணமும் கைக்கு வரல, வேலையும் கிடைக்கல, என்ன செய்யறதுன்னே தெரியல என்ற குழப்பத்தில் இருந்த பெற்றோர்களுக்கு ஒரு நல்ல சந்தோஷமான ஒரு சில நியூஸ் வரக்கூடிய அருமையான காலமா வரக்கூடிய காலகட்டங்கள் உங்களுக்கு இருக்க போகுது. அவங்களுடைய திருமண முயற்சிகள் கைகூடி வரும். கடந்த காலகட்டங்களில் திருமணத்தினால் பிள்ளைகளுடைய வாழ்க்கையில தேவையில்லாத பிரச்சனைகளை சந்திக்கக்கூடிய நிலைகள் எல்லாமே கடந்து வந்திருப்பீங்க. அது எல்லாத்தையும் சரி செய்யக்கூடிய ஒரு காலமா இது இருக்க போகுது. மொத்தத்துல makara rasi அன்பர்களுக்குரிய ஒரு பொற்காலமா இருக்க போகுது. இந்த ஜூன் மாதத்துல ஒரு நல்ல புது முயற்சிகள் எல்லாமே உங்களுக்கு கைக்கூடி வரப்போகுது. ஒரு நல்ல ரிசல்ட் உங்களுக்கு கிடைக்க போகுது. குறிப்பா சொல்லணும்னா நீங்க கொடுத்த பணம் கை வந்து சேரும். கொடுக்கல் வாங்கல் ரீதியில கொடுத்த பணம் கைக்கு வரல, வாங்காத கடனுக்கு வட்டியை கட்டக்கூடிய நிலைமை உருவாயிடுச்சு. நாளுக்கு நாள் இங்க பிரச்சனைகள் அதிகமாகுது. வரவேண்டிய பணம் வந்தா பிரச்சனை சரி செஞ்சுக்கலாமே நினைச்ச உங்களுக்கு வரலையேன்ற வருத்தம் இருந்திருக்கும். அந்த வருத்தத்திற்கு அருமையான ஒரு ரிசல்ட் உங்களுக்கு கிடைக்கும். கண்டிப்பா சரி செய்துடுவீங்க. பிரச்சனையிலிருந்து மீண்டு வெளியில வந்துருவீங்க. மொத்தத்துல makara rasi அன்பர்களுக்கு புது முயற்சிகள் மட்டுமல்ல, வீடு கட்ட, வீடு வாங்க, அது மட்டும் இல்லாம பூமி சார்ந்த விஷயங்களில் கமிட்மெண்ட் ஆக, ஏற்கனவே கட்டின வீடு பாதியில நிக்குதுங்க, அதற்குரிய முயற்சி எவ்வளவு எடுத்தாலும் பண்ண முடியலன்னு நினைச்சவங்களுக்கு இந்த நேரத்துல அதெல்லாம் கை கூடி வரும். இதுல கணவன் மனைவிக்குள்ள இருக்கக்கூடிய மிஸ் அண்டர்ஸ்டாண்டிங்ல நீங்கி ஒன்றிணையக்கூடிய ஒரு காலமா இருக்கும். காரணமே இல்லாம ரிஜெக்ட், குடும்பத்துல வந்து டைவர்ஸ் ஆகிற வரைக்கும் போகக்கூடிய நிலைமைகள் உருவாயிடுச்சு கடந்த காலகட்டங்கள்ல அப்படின்னு நினைச்ச உங்களுக்கு கண்டிப்பா அது எல்லாமே சரியாகிடும். மூவ் பண்ணுங்க, முயற்சியை ஸ்ட்ராங் பண்ணுங்க. ஒரு நல்ல சக்சஸ் உண்டான ஒரு காலமா இது இருக்க போகுது. நான் சொல்ற இந்த பலன்கள் எல்லாம் கோச்சார ரீதியில சொல்லியிருக்கிறேன். ஜனன ஜாதகத்தை பொறுத்து பலன் மாறுபடும். ஏன்னா அந்த ஜனன ஜாதகத்துல இந்த குரு சனி இவங்க எல்லாம் எத்தனை பரல்களோடு இருக்கிறாங்க, 3 பரலுக்கு மேல 4 5 6 7 எல்லாம் இருந்துட்டா டாப் லெவல்ல வேலை செய்யும். ஜாக்பாட் அடிச்ச மாதிரி 4க்கு கீழே 3 2 1ன்னு வந்துருச்சுன்னா நெகட்டிவா மாறிடும். அதனால ஜனன ஜாதகத்தை பார்த்து ஒரு முடிவெடுங்க. உங்களுடைய லக்னம் இன்னைக்கு உங்களுடைய ராசி வந்து makara ராசியா இருக்கிறது நல்ல விஷயம்தான். ஒருவேளை இதே makara ராசியா இருந்து உங்களுடைய லக்னம் மீன லக்னமா இருந்துருச்சுன்னு வச்சுக்கோங்களேன், அப்ப என்ன ஆகும்? உங்களுடைய வாழ்க்கையில உங்க முயற்சியால ஒரு நல்ல வளர்ச்சி அடையக்கூடிய மேன்மைகள் இருந்தாலும் மன உளைச்சலுக்கு ஆளாயிடுவீங்க. அது மட்டுமல்ல, உங்களுடைய லக்னம் அதாவது வந்து பாத்தீங்கன்னா ஒருவேளை இது வந்து கும்ப லக்னமா சாரி தனுசு லக்னமா ஆயிடுச்சுன்னு வச்சுக்கோங்களேன். அப்போ திடீர் இழப்புகள், தனுசு லக்னம் பிளஸ் மகர ராசியா இருந்துட்டா திடீர் திடீர்னு இழப்புகளை சந்திக்கிறது, கடன் சுமைகள் ஆகிறது, தேவையில்லாத அவமானங்களை சந்திக்கிறது, கோர்ட்டு கேஸ் பிரச்சனை, தன் குடும்பத்துல ஒரு ஒற்றுமை இல்லாத அளவுக்கு நிம்மதி சந்தோஷத்தை இழந்து வாழக்கூடிய நிலைமை. ஏன் வாழ்ந்துட்டு இருக்கோம்னு தெரியல, எதுக்காக வாழணுன்ற அளவுக்கு மனசை காயப்படுத்திடும். இப்படி ஒரு ராசிக்கு ஒரு லக்னத்தை பொறுத்து பலன் மாறுபடும். இதே ரிஷப லக்னமா இருந்துட்டா டாப் நீங்க தான், உங்களுக்கு நிகர் நீங்க யாருமே இல்லை. அவ்வளவு பாசிட்டிவா, அவ்வளோ ஹை லெவல்ல டாப் பொசிஷன்ல நீங்க ஒரு பெரிய ஒரு பிரபலமான ரீதியில இருக்கக்கூடிய அளவுக்கு அந்த ஜாதகம் இருக்கும்.